செய்திச் சுருக்கம். இன்றைய தினம் நத்தார் தினத்தை கொண்டாடும் உறவுகள் அனைவருக்கும் எமது உளம் கனிந்த நத்தார் வாழ்த்துக்கள். வடக்கு மக்கள் இராணுவத்தினரின் காணிகளை விடுவிக்க கோரவில்லை, அவர்களின் சொந்த காணிகளை விடுவிக்க கோருகிறார்கள். வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்தார். நத்தார் பண்டிகையை முன்விட்டு மட்டக்களப்பு சிறையிலிருந்த 12 சிறைக்கைதிகளுக்கு பொது மன்னிப்பு சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவிப்பு. தற்போது பயன்படுத்தப்படும் ரயில் டிக்கெட்டுக்கு பதிலாக முன்பணம் செலுத்திய ரயில் அணுகல் அட்டை ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை. பௌத்த தேரர்களே பிரபாகரனை உருவாக்கினார்கள் என்பதை சிங்கள மக்கள் புரிந்து கொள்ளும் அதேவேளை தேரர்கள் அடாவடியாக ஆக்கிரமிப்புகளைச் செய்வதானது மீண்டும் பிரபாகரனை உருவாக்குவதற்கான செயற்பாடாகவே உள்ளது என்பதை அரசாங்கமும் சிங்கள மக்களும் உணர வேண்டுமா சமூக செய்யாட்டாளர் வாய்ச்சல் ஜெயபாலன் தெரிவித்தார். கனடா கல்லூரிகளுடன் சேர்ந்து ஆள்கடத்தலில் ஈடுபடும் இந்திய நிறுவனங்கள் விசாரணையில் ஈடுபடும் அமலாக்கத்துறை. ஆட்கடத்தலை முறியடிப்பதை முன்னிறுத்தி இலங்கை அமெரிக்கா கூட்டு நடவடிக்கை. பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் அமைந்துள்ள ஈபிள் கோபுரத்தில் செவ்வாய்க்கிழமை தீ விபத்து. அங்கிருந்த சுமார் 1200 சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். கஜகஸ்தானில் தரையிறங்க முற்பட்ட விமானம் விபத்துக்கு உள்ளானதில் 12 பேர் உயிர் பிழைத்திருப்பதாகவும் கஜகஸ்தான் அவசரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விரிவான செய்திகளுக்கு தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.